ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்திய பொருளாதாரத்தில் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிற டாப்பிக்கில் இந்திய ரிசர்வ் வங்கி பற்றி ப்ரீவியஸ் இயராக டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி செயல்பாட்டிற்கு வந்த ஆண்டு ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இந்திய ரிசர்வ் வங்கி பற்றி பார்ப்போம். அதனுடைய வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு சட்ட விதிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அமைக்கப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு சட்ட விதிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏப்ரல் ஒன்றில் அமைக்கப்பட்டது. ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டு மத்திய அரசுக்கு சொந்தமானது. இந்திய ரிசர்வ் வங்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஜனவரி ஒன்றில் வந்து தேசியமயமாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் தலைமை அலுவலகம் கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் தலைமை அலுவலகம் எங்கே இருந்தது அப்படின்னா கல்கத்தாவில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, மும்பைக்கு மாற்றிட்டாங்க. இப்போவும் மும்பையில் தான் இயங்கி வருது. முதல் கவர்னர் யார் அப்படின்னா ஓஸ்போன் ஸ்மித் அப்படிங்கிறவர் தான் ஆர்பிஐனுடைய முதல் கவர்னர். இப்போ வந்து ஆர்பிஐனுடைய கவர்னராக யார் இருக்கா அப்படின்னா சக்தி காந்ததாஸ் அவர் வந்து இருக்கிறாரு. இவர் வந்து இருபத்தி ஐந்தாவது கவர்னர். மைய வங்கி, மற்ற வங்கி, இந்திய வங்கிகளின் நெறியாளர், கடைசி நிலை கடன் ஈவோன். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆளுநர் மற்றும் நான்கு துணை ஆளுநர்கள், மைய அரசால் நியமிக்கப்படும் மைய நிர்வாகக்குழு உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த ரிசர்வ் வங்கியுடைய பணிகள் என்ன அப்படின்னா காகித பணம் வெளியிடுதல், அரசின் வங்கியாக செயல்படுதல், அரசிற்கான நிதி வருவாயை பெற்றுக்கொள்ளுதலிலும் அரசின் செலவினங்களுக்கும் பணம் வழங்குதலும், இந்திய வங்கி அமைப்புகளை நெறிப்படுத்துதல், அயல்நாட்டு செலவாணியின் பாதுகாவலன், கடன் அளிப்பை நெறிப்படுத்துதல். இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா மும்பை. இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? மும்பை. இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு வந்து ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் கவர்னர் யார்? ஓஸ்போன் ஸ்மித்து. ஆன்சர் வந்து ஏ, ஓஸ்போன் ஸ்மித்து. கீழ்கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் எது? பணத்தை வெளியிடுதல், மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல், பணத்தின் நடுநிலைத்தன்மை, வணிக வங்கிகளை கட்டுப்படுத்தல் சொல்லியிருக்காங்க. பணத்தின் நடுநிலைத்தன்மை மட்டும் கிடையாது. இந்திய ரிசர்வ் வங்கியின் பணிகள் எதெல்லாம் அப்படின்னா பணத்தை வெளியிடுதல், மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல், வணிக வங்கிகளை கட்டுப்படுத்துதல். ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு நாலு. கீழ்கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் எதெல்லாம் அப்படின்னா பணத்தை வெளியிடுதல், வங்கி கடன்களை கட்டுப்படுத்துதல், ஒரு அரசின் வங்கியாக செயல்படுதல், மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல். இது எல்லாமே வரும். ரிசர்வ் வங்கியின் பணிகள் பார்த்தோம்னா பணத்தை வெளியிடுறது, வங்கி கடன்களை கட்டுப்படுத்துறது, அரசின் வங்கியாக செயல்படுகிறது, மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல். ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இந்திய ரிசர்வ் வங்கியின் பணம் சாராத பணிகள் யாவை? பணம் சாராமல் மற்ற பணிகள் என்னென்ன பணிகள்லாம் இருக்குது அப்படின்னா, வணிக வங்கிகளுக்கு உரிமம் அளித்தல், வை வைப்பு காப்பீட்டு திட்டம், இந்த ரெண்டு தான் பணம் சாராத பணிகள். இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய பணம் சாராத பணிகள் வணிக வங்கிகளுக்கு உரிமம் அளித்தல், வைப்பு காப்பீட்டு திட்டம். அடுத்து கூற்று காரணம், இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டின் பொருளாதார பண வளங்களை கட்டுப்படுத்துகிறது. அந்நிய செலவாணி பரிவர்த்தனை விகிதத்தை நிலைப்படுத்தவும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் விரும்புகிறது. இதுக்கு ஆன்சர் வந்து கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை வந்து விளக்குது. இந்திய ரிசர்வ் வங்கி வந்து நாட்டின் பொருளாதார பண வளங்களை கட்டுப்படுத்துகிறது. அந்நிய செலவாணி பண பரிவர்த்தனை விகிதத்தை நிலைப்படுத்தவும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் விரும்புகிறது. பண அதிகார அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இது இந்தியாவின் பண அளிப்பினை கட்டுப்படுத்துவதன் மூலம் அயல்நாட்டு செலவாணி பரிமாற்ற விகிதத்தினை நிலைப்படுத்துது, சாதகமான செலுத்து நிலையினை பேணுது, நிதி நிலைத்தன்மையினை ஏற்படுத்துது, பண வீக்கத்தை கட்டுப்படுத்துது மற்றும் வங்கி அமைப்பை உறுதியாக்குதல் ஆகியவற்றை செய்து. இது வந்து டுவெல்த் எக்கனாமிக்ஸில் ஆறாவது லெசனில் இருக்குது. டேஷ் இந்தியாவின் மத்திய மாநில அரசுகளுக்கு வங்கியாக செயல்படும் வங்கியாகும். Reserve Bank of India. Reserve Bank of India தான் மத்திய மாநில அரசுகளுக்கு வங்கியாக செயல்படும் வங்கி. அரசுக்கான வங்கி. இது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான வங்கியாகும். அரசுகளுக்கு குறுகிய கால கடன்களை தருகிறது. இது அரசு கடன்கள், அரசு கடன் தொடர்பான சேவைகள், அரசு கடன் பத்திரங்களை உருவாக்கி விற்பனை செய்வது ஆகிய பணிகளை செய்கிறது. மேலும் அரசுக்கு வங்கி, நிதி போன்ற தொடர்பான ஆலோசனைகளையும் வழங்குகிறது. வங்கிகளின் வங்கி என்று அழைக்கப்படுவது எது? Reserve Bank of India. வங்கிகளின் வங்கி வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. வங்கிகளின் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளுக்கும் தலைமை வங்கியாகும். இது வங்கிகளுக்கு வேண்டிய கடன்களை அளிக்கிறது, அவற்றின் வைப்புகளை ஏற்கிறது, மாற்றுச் சீட்டுகளை தள்ளுபடி மறு தள்ளுபடி செய்கிறது. அதனால் இது வங்கிகளின் வங்கி என்று அழைக்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வமான அந்நிய செலவாணி மாற்று வீதத்தை அறிவிக்கும் அதிகாரம் உள்ள வங்கி எது? அதிகாரப்பூர்வமான அந்நிய செலவாணி மாற்று வீதத்தை அறிவிக்கும் வங்கி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. RBI யின் கூற்றுப்படி இந்தியாவில் பணக்கார மாநிலமாக இருப்பது எது? மகாராஷ்டிரா. RBI யினுடைய கூற்றுப்படி இந்தியாவின் பணக்கார மாநிலம் மகாராஷ்டிரா. இந்திய ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்த உள்ள மைய வங்கியின் மெய்நிகர் மின்னணு பணத்தின் அமைப்புகள் எவ்வாறானது? வங்கி கணக்கு அடிப்படையிலானது, அடையாளவில்லை. ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் இரண்டு, இரண்டும் வந்து உண்டு. இந்திய ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்தப்பட உள் அறிமுகப்படுத்த உள்ள மைய வங்கியினுடைய மெய்நிகர் மின்னணு பணத்தின் அமைப்புகள் எவ்வாறானவை? அதாவது சென்ட்ரல் பேங்க் டிஜிட்டல் கரன்சி, அது வந்து எப்படி டிஜிட்டல் கரன்சி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்கல்ல, அது எவ்வாறு இருக்கும் அப்படின்னா வங்கி கணக்கு அடிப்படையிலானது, அடையாளவில்லை.
இந்திய ரிசர்வ் வங்கி பணக்கொள்கையின் நோக்கங்கள் என்ன அப்படின்னா விலையை நிலைப்படுத்துதல், வரி விகிதம், சமூக நீதின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எதெல்லாம் அப்படின்னா இந்திய ரிசர்வ் வங்கி பணக்கொள்கையினுடைய நோக்கங்கள் வந்து ஒன்று மற்றும் மூணு வந்து சரி. ஒன்று மற்றும் மூணு. ஒன்று வந்து விலை நிலைப்படுத்துதல் ஒன்று, அதுக்கப்புறம் சமூக நீதி, வரி விகிதம் வந்து இல்லை, வரி விகிதம் வந்து இல்லை. இந்த ரெண்டும் தான் இந்திய ரிசர்வ் வங்கியின் பண கொள்கையினுடைய நோக்கங்கள், விலை நிலைப்படுத்துதல், சமூக நீதி. கடன் அங்கீகார திட்டத்தை அறிமுகப்படுத்தியது எது? Reserve Bank of India. கடன் அங்கீகார திட்டத்தை அறிமுகப்படுத்தியது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அடுத்து ஒரு பொறுத்துக. பண கொள்கை, பண கொள்கை அப்படிங்கிறது RBI, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. காப்பீடு, காப்பீடு அப்படிங்கிறது ஐஆர்டிஏ. ஐஆர்டிஏனா Insurance Regulatory and Development Authority of India. I R D A அப்படின்னா Insurance Regulatory and Development Authority of India தான் ஐஆர்டிஏ. காப்பீடு. நிதி கொள்கை, நிதி கொள்கை வந்து யார் கொண்டு வராங்க? மத்திய அரசாங்கம். பங்குச்சந்தை அப்படிங்கிறது செபி. செபிங்கிறது Securities and Exchange Board of India. Sebina Securities and Exchange Board of India. இப்போ ஆன்சர் வந்து பணக்கொள்கைக்கு பணக்கொள்கை வந்து RBI கொண்டு வருது, காப்பீடுங்கிறது ஐஆர்டிஏ, நிதி கொள்கைங்கிறது மத்திய அரசாங்கம், பங்குச்சந்தை வந்து க பங்குச்சந்தையை கட்டுப்படுத்துறது வந்து செபி. கீழ்கண் காண்பவற்றுள் எது இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய அலுவலக துறைகளில் ஒரு பகுதி அல்ல? மனிதவள ஆள் சேர்ப்பு துறை அப்படிங்கிறது இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய மத்திய அலுவலக துறைகளில் ஒரு பகுதி கிடையாது. எதெல்லாம் இருக்குது அப்படின்னா வங்கி செயல்பாடு மற்றும் வளர்ச்சித்துறை, Department of Banking Operations and Development அது இருக்குது, பண மேலாண்மை துறை இருக்குது, அப்புறம் பொருளாதார கோட்பாடு மற்றும் ஆய்வுத்துறை இருக்குது. இந்த மூணுமே இருக்குது. எது இல்லை அப்படின்னா ரிசர்வ் வங்கியினுடைய மத்திய அலுவலக துறைகளில் ஒரு பகுதி எது இல்லை அப்படின்னா மனிதவள ஆள் சேர்ப்பு துறை வந்து இல்லை. அடுத்து ரெப்போ விகிதம் என்பதன் பொருள். ரெப்போ விகிதம் அப்படின்னா என்னென்னா ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டி விகிதம். ரிசர்வ் வங்கி இருக்குல்ல, அது வந்து வணிக வங்கிகளுக்கு என்ன பண்ணும், கடன் கொடுக்கும்ல, அந்த கடனுக்கான வட்டி விகிதத்தை தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா ரெப்போ ரேட், ரெப்போ ரேட்டுன்னு சொல்கிறது. ரெப்போ விகிதம் அப்படின்னா வணிக வங்கிகளுக்கு மைய வங்கி குறுகிய கால கடன் வழங்கும். ரிசர்வ் வங்கிட்ட ரிசர்வ் வங்கி என்ன பண்ணும் அப்படின்னா வணிக வங்கிகளுக்கு என்ன பண்ணும், கடன் கொடுக்கும். அதுக்கு வந்து ஒரு வட்டி விகி வட்டி வந்து விதிக்கும். அந்த வட்டி விகிதத்தை தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா ரெப்போ விகிதம்னு சொல்லுவாங்க. அட்டவணையில் சேர்க்கப்பட்ட வங்கிகள் எந்த அட்டவணையில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா இரண்டாம் அட்டவணை இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அட்டவணையில் சேர்க்கப்பட்ட வங்கிகள் எந்த அட்டவணையில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா இரண்டாம் அட்டவணை இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. பின்வருவனவற்றுள் எது மத்திய அரசின் கீழ் வருகிறது அப்படின்னா வங்கி வங்கி வந்து மத்திய அரசின் கீழ் தான் வருது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆங்கிலேயரால் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நவீன வங்கி எது அப்படின்னா பேங்க் ஆஃப் மெட்ராஸ், மெட்ராஸ் வங்கி. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆங்கிலேயரால் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நவீன வங்கி பேங்க் ஆஃப் மெட்ராஸ்.
இந்திய ரூபாயின் குறியீடான அந்த குறியீட்டை வந்து இந்திய அரசு ஏற்றுக்கொண்ட வருடம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து. இது வந்து விழுப்புரத்தை சேர்ந்த உதயகுமார் அப்படிங்கிறவர் வந்து வடிவமைப்பார். அதை வந்து அரசு ஏற்றுக்கொண்ட வருடம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து. இந்திய ரூபாயின் புதிய அடையாள குறியீடு டேஷ் மொழி பொறிக்கப்பட்ட பட்டதன் வாயிலாக கிடைத்ததாகும். என்ன மொழினா தேவநாகிரி. தேவநாகிரியில் வந்து அந்த ரா மற்றும் ரோமன் இந்த ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். தேவநாகிரி, ரா மற்றும் ரோமன். பணத்தின் குறியீடு இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு உதயகுமார் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இது ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து அன்று இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து. இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடி மும்பையில் முதுநிலை பட்டம் பெற்ற திரு உதயகுமாரால் வடிவமைக்கப்பட்ட புதிய பண குறியீடு ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தில் அமைச்சரவை கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தேவநாகரி எழுத்து ராவும் ரோமன் எழுத்து ஆறும் செங்குத்து கோடு இல்லாமலும் உள்ள வடிவமைப்பு. இது எப்படி இருக்கும் அப்படின்னா தேவநாகரி எழுத்துல ராவும் ரோமன் எழுத்து ஆறும் ஆறில் செங்குத்து கோடு இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் அந்த குறியீடு. அமெரிக்கா, பிரிட்டன், ஜப்பான், ஐரோப்பா நாடுகளுக்கு பிறகு இந்தியா தனி பண குறியீடு கொண்ட நாடாக விளங்குகிறது. இந்திய மைய வங்கி விதி டேஷின் படி மைய வங்கிக்கு எல்லா வகையான பண நோட்டுகளையும் வெளியிடும் தனி பொறுப்பு அதிகாரம் உள்ளது. விதி இருபத்தி ரெண்டு. எந்த விதிப்படி மைய வங்கிக்கு பண நோட்டுகளை வெளியிடக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படின்னா விதி இருபத்தி ரெண்டு. காகித பண முறை யாரால் வந்து நிர்வகிக்கப்படுகிறது அப்படின்னா மைய பணவியல் அதிகாரியால் நிர்ண நிர்வகிக்கப்படுகிறது. காகித பண முறை மைய பணவியல் அதிகாரியால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியில் ஏன் கடைசி நிலை கடை கடைசி நிலை ஈவோன் கடன் ஈவோன் என்று நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா இக்கட்டான சூழலில் வணிக வங்கிகள் ரிசர்வ் வங்கியிடம் மட்டுமே கடன் பெற முடியும். ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படுது, நிதி நெருக்கடி ஏற்படும் போது வந்து கடை இறுதி நிலை கடன் ஈவோனா யார் இருப்பாங்க அப்படின்னா வங்கிகளுக்கு ரிசர்வ் பேங்க் தான் வந்து கடன் கொடுக்கும். அதனால தான் இப்போ ஆன்சர் வந்து மூணு. கடன் நிலை இறுதிநிலை கடன் ஈவோன். வ வணிக வங்கிகளுக்கு தீர்க்க இயலாத நிதி சிக்கல்கள் ஏற்படும் போது நிதிக்கான மற்ற ஆதாரங்கள் இல்லாத சூழ்நிலையில் அந்த சிக்கலிலிருந்து மீள்வதற்கு இந்திய ரிசர்வ் வங்கி என்ன பண்ணும், கடனை கொடுக்கும். அதனால தான் அதை கடைநிலை கடன் ஈவோன் அப்படின்னு சொல்லுவாங்க. பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி ரொக்க இருப்பு வீதத்தை என்ன பண்ணுன்னா அதிகரிக்கும் அதிகரிக்கும். பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி ரொக்க இருப்பு வீதத்தை அதிகரிக்கும். இந்திய ரிசர்வ் வங்கி மகாத்மா காந்தி உருவம் பொறிக்கப்பட்ட இரநூறு ரூபாய் காகித பணத்தை R B I governor doctor Urjit பட்டேலிடம் பட்டேலின் கையொப்பத்துடன் எப்போது வெளியிட்டது அப்படின்னா இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்திய ரிசர்வ் வங்கி மகாத்மா காந்தி உருவம் பொறிக்கப்பட்ட இரநூறு ரூபாய் காகித பணத்தை R B I governor doctor Urjit பட்டேலின் கையொப்பத்துடன் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியிட்டது. மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான தேசிய வங்கி ஐபிஆர்டியின் தலைவர் யார் அப்படின்னா Jim Yong Kim. Jim Yong Kim.
மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான சர்வதேச வங்கி I B R D, International Bank for Reconstruction and Development. இந்த இதோட தலைவர் யார் அப்படின்னா ஜிம் யாங் கிம். மறுகட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான வங்கி, அது அந்த வங்கி அல்லது உலக வங்கின்னு சொல்லுவாங்க. வேர்ல்டு பேங்குக்கு என்ன பேர் தான் ஐபிஆர்டி, அதாவது International Bank for Reconstruction and Development I B R D அப்படின்னா உலக வங்கி. மறுகட்டமைப்புக்கும் மேம்பாட்டுக்குமான வங்கியான பன்னாட்டு வங்கி தான் உலக வங்கின்னு அழைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற பிரிட்டன் வுட்ஸ் தீர்மானத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வந்து வேர்ல்டு பேங்க் தொடங்கப்பட்டது. எதுக்காக ஏற்படுத்தினாங்க அப்படின்னா இரண்டாம் உலகப் போரினால் சீரழிந்த உலக நாடுகளின் பொருளாதார நிலையினை மாற்றியமைக்கும் நோக்கத்துடன் தான் உலக வங்கி துவங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முதல் உலக வங்கியின் தலைவர் யார் அப்படின்னா டேவிட் மால்பாஸ். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல்லேருந்து உலக வங்கியினுடைய முதல் உலக வங்கியினுடைய தலைவர் யாருன்னா டேவிட் மால்பாஸ். எஸ்ஐ எஸ்ஐடிபிஐ அப்படின்னா என்ன அப்படின்னா Small Industries Development Bank of India. S I D B I அப்படின்னா Small Industries Development Bank of India, இந்திய சிறு தொழில் வளர்ச்சி வங்கி. இந்திய சிறு தொழில் வளர்ச்சி வங்கி. விஜயா வங்கி மற்றும் தேனா வங்கி எந்த பேங்கோட இணைச்சாங்க அப்படின்னா பேங்க் ஆஃப் பரோடா கூட இணைச்சாங்க. விஜயா வங்கி மற்றும் தேனா வங்கி வந்து பேங்க் ஆஃப் பரோடாவுடன் இணைக்கப்பட்டது. உலக வங்கியின் உலக வளர்ச்சி ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி பத்து அடிப்படையில் பல்வேறு நாடுகளை வந்து எப்படி வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஜிஎன்ஐ, கிராஸ் நேஷ்னல் இன்கம், ஜிஎன்ஐனா மொத்த தேசிய வருமானத்தின் அடிப்படையில் தான் நாடுகள் வந்து வகைப்படுத்தியிருக்குது. உலக வங்கி வளர்ச்சி அறிக்கை ரெண்டாயிரத்தி பத்தின் படி உலக நாடுகள் வந்து எவ்வாறு வகைப்படுத்துகிறாங்கன்னா ஜிஎன்ஐ, கிராஸ் நேஷ்னல் இன்கம், அதாவது மொத்த தேசிய வருமானம் ஜிஎன்ஐ. உலக வங்கி ரெண்டாயிரத்தி பதினேழு வெளியீட்டின்படி ஏழ்மை குறியீட்டில் அதீத ஏழ்மை அளவீடு என்பது ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் வந்து ஒன்று புள்ளி தொண்ணூறு ஒன்பது ஜீரோ அந்த டாலருக்கும் குறைவான வருமானம் அவன் பெற்றான் அப்படின்னா அவன் வந்து அதீத ஏழ்மை அளவீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, உலக வங்கி வந்து அதை வந்து அளவிடுது. எவ்வளோ டாலர்? ஒன்று புள்ளி ஒன்பது ஜீரோ ஒரு நாள், அதை விடையும் கம்மியாக பெற்றான்னா அதீத ஏழ்மையில் இருக்கிறான் அப்படின்ட்டு அர்த்தம். நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழில் நிதி அமைச்சகத்தால் துவங்கப்பட்ட பேமெண்ட் வங்கி எது? Paytm Paytm bank Paytm payment bank. ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பரில் நிதி அமைச்சகத்தால் துவங்கப்பட்ட பேமெண்ட் வங்கி எதுன்னா பேடிஎம் பேமெண்ட் பேங்க். கடனுக்கான கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி தான் நபார்டு. கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி வந்து நபார்டு. வேளாண்மை கடனுக்கான நபார்டு வங்கியின் பங்கு நபார்டு நபா வந்து துவக்க காலத்திலிருந்தே மத்திய ரிசர்வ் வங்கி வேளாண்மை கடன்கள் வழங்க ஒரு தனி துறையினை வந்து ஏற்படுத்தியிருந்தது. பின்னர் விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம் என்னும் துணை அமைப்பு இருந்த போதிலும் இந்திய ரிசர்வ் வங்கி விவசாய முன்னேற்றத்தை கருத்தில் விரிவு செய்து கிராமப்புற முன்னேற்றத்திற்காக கடன்களை விரிவுபடுத்தும் நோக்கில் கிராமப்புற முன்னேற்றத்துக்கான திட்டங்களை ஏற்படுத்துவதற்காக இந்த நபார்டு அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் அந்த ப அதாவது வேளாண்மைக்கும் ஊரக மேம்பாட்டிற்குமான தேசிய வங்கி National Bank for Agriculture and Rural Development. NABARD அப்படின்னா என்னென்னா அதாவது வேளாண்மை மற்றும் ஊரக மேம்பாட்டிற்கான தேசிய வங்கி. நபார்டு அப்படின்னா என்ன? வேளாண்மை மற்றும் ஊரக மேம்பாட்டிற்கான தேசிய வங்கி, National Bank for Agriculture and Rural Development. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாக தோற்றுவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வேளாண் மறுநிதி கழகம் மறுநிதி மற்றும் வளர்ச்சி கழகம் எது கூட இணைச்சிட்டாங்க அப்படின்னா நபார்டு கூட இணைச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வேளாண் மறுநிதி மற்றும் வளர்ச்சி கழகத்தை வந்து நபார்டு கூட இணைச்சிட்டாங்க. கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி டேஷால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா நபார்டால் உருவாக்கப்பட்டது. கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி நபார்டால் உருவாக்கப்பட்டது. கீழ்கண்டவற்றுள் நபார்டு நபார்டின் கீழ் இடம் பெறாத வங்கி எது அப்படின்னா ஏற்றுமதி வளர்ச்சி வங்கி. அது வந்து நபார்டுக்கு கீழே வராது. எதெல்லாம் வந்து நபார்டு கீழே வரும் அப்படின்னா மாநில கூட்டுறவு வங்கி, ஊரக வட்டார வங்கி, மாவட்ட மைய கூட்டுறவு வங்கிகள், இதெல்லாம் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் எல்லாமே வந்து எதில் வரும் அப்படின்னா நபார்டு கீழே வரும். எது வராது அப்படின்னா ஏற்றுமதி வளர்ச்சி வங்கி, எக்ஸ்போர்ட் பேங்க்ஸ் வந்து வராது. சுய உதவி குழுக்களுக்கு குறுநிதி அளிப்பது நபார்டின் நோக்கம். சுய உதவி குழுக்களுக்கு குறுநிதி அளிப்பது நபார்டு தான். இ சக்தி என்ற திட்டம் எந்த அமைப்பின் கீழ் தொடங்கப்பட்டது? நபார்டின் கீழ் தான் தொடங்கப்பட்டது. இ சி இ சக்தி அப்படிங்கிற திட்டம் நபார்டின் கீழ் தொடங்கப்பட்டது. ஏன் சென்னை வங்கி தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா உலக வங்கி மற்றும் பன்னாட்டு நிதி நிறுவனத்திடமிருந்து அதிக அளவில் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. ஏன் சென்னை வங்கி தலைநகரம் என்று அழைக்கப்படுது அப்படின்னா உலக வங்கி மற்றும் பன்னாட்டு நிதி நிறுவனத்திடமிருந்து அதிக அளவில் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. சென்னை இந்தியாவின் வங்கி தலைநகரம், மருத்துவ தலைநகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது உலக வங்கியிடமிருந்தும் பன்னாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்தும் அதிக அளவில் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. இது ஆசியாவின் டெட்ராய்ட் என்றும் அழைக்கப்படுகிறது. நிலவள வங்கி விவசாயிகளுக்கு என்ன கடன் கொடுக்கு அப்படின்னா நீண்ட கால லாங் டேர்ம் நீட்ஸ், நீண்ட கால தேவைக்கான கடன்களை வழங்குகிறது. நிலவள வங்கிகள் விவசாயிகளுக்கு நீண்ட கால தேவைக்கான கடனை வழங்குகிறது. நிலவள வங்கிகள் பார்த்தோம் அப்படின்னா லேண்ட் டெவலப்மெண்ட் பேங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் ஏஆர்டிசி அதுக்கு கீழே வரும். நிலவள வங்கிகள் என்ன பண்ணுது அப்படின்னா இந்திய உழவர்களுக்கு மத்திய கால கடன்களும் நீண்ட கால கடன்களுமே அதிகம் தேவை இருந்த போதிலும் அதை பெறுவதில் சிக்கல்கள் இருந்தன. அதாவது உழவர்களுக்கு வந்து மத்திய கால கடன்களும் நீண்ட கால கடன்கள் தான் அவங்களுக்கு தேவைப்படும். இருந்தாலும் அதை வந்து விவசாயிகள் பெறுவதில் சிக்கல்கள் இருந்தன. அதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா நிலவள வங்கிகள் வந்து இந்த கடன்களை அளிக்கக்கூடிய ஒரே அமைப்பு எது, அமைப்பு ரீதியான நிறுவனம் என்ன அப்படின்னா நிலவள வங்கிகள் தான்.
ஆனால் அந்த வங்கிகள் போதுமான அளவு வெற்றியடையாமல் பின்தங்கி இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் விவசாயிகளுக்கு நீண்ட கால கடன்களை கொடுக்கறதுக்கான ஒரே நிறுவனம் எது? நிலவள வங்கிகள். அடுத்து பொறுத்துக. நபார்டு. நபார்டு வந்து எதுக்காக இருக்குது? விவசாய நிதி அல்லது கடன் கொடுக்கறதுக்காக நபார்டு இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து வீட்டு நிதி அல்லது கடன். ஐடிபிஐ பார்த்தோன்னா தொழில் நிதி அல்லது கடன். எஸ்ஹெச்ஜி அப்படிங்கிறது நுண்ணிய நிதி அல்லது கடன். நபார்டு வந்து விவசாய நிதி அல்லது கடன். ஹெச்டிஎஃப்சி வந்து வீட்டு நிதி அல்லது கடன். ஐடிபிஐ வந்து தொழில் நிதி அல்லது கடன். எஸ்ஹெச்ஜி அப்படிங்கிறது நுண்ணிய நிதி அல்லது கடன். ஆன்சர் வந்து நாலு மூணு ஒன்று ரெண்டு. பின்வருவனவற்றுள் எது நிதி கொள்கையின் கருவி அல்ல? நிதி கொள்கை பார்த்தோன்னா வரிகள், மானியங்கள், பொதுக்கடன், பொது செலவு ஆகியவை நிதி கொள்கையின் கருவிகளாகும். நிதி கொள்கையின் கருவிகள் அப்படின்னா என்னெல்லாம்னா வரிகள், மானியங்கள், பொதுக்கடன், பொது செலவு. இப்போ இதில் எது வந்து கருவி அல்லன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எது வங்கி வீதம் அப்படிங்கிறது வராது. வரவு செலவு திட்டம், வரி, வங்கி வீதம், வங்கி வீதம் அப்படிங்கிறது வந்து வராது. பின்வருவனவற்றுள் எது நிதி கொள்கையின் கருவி அல்லன்னு கேட்டிருக்காங்க. டி வங்கி வீதம் வந்து வராது. வரவு செலவு திட்டம், வரி, பொதுக்கடன் இந்த மூணுமே வந்து நிதி கொள்கையின் கருவியில் வரும். அதான் சொல்லலாம் வரிகள், மானியங்கள், பொதுக்கடன், பொது செலவு இதெல்லாம் வரும். அதாவது வங்கி வீதம் அப்படிங்கிறது வராது. பேங்க் ரேட் அப்படிங்கிறது வராது. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு வந்து நரசிம்மன் குழு. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு வந்து நரசிம்மன் குழு. பின்வருவனவற்றுள் வங்கித்துறையில் மின் வங்கித்துறை வந்து மின்னணுப்படுத்துவதற்கான காரணம் காரணிகள் என்ன அப்படின்னா நுகர்வோரின் நடவடிக்கையில் மாறுதல், நிதியில் உள்ளடக்கம் மற்றும் அரசின் முயற்சி, அதிக அளவில் ஸ்மார்ட் கைபேசி பயன்படுத்துதல். இந்த மூணுமே வந்து காரணம்தான். அதாவது நுகர்வோரின் நடவடிக்கையில் மாறுதல் இருக்குது, அது நிதி உள்ளடக்கம் மற்றும் அரசின் முயற்சி. அதே மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா வங்கியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, மின்னணு மயமாக்குறாங்க. மின்னணுப்படுத்துவதற்கான காரணங்கள் ஒன்று ரெண்டு மூணு.